அந்த காலத்துல கூழும் கஞ்சி குடிச்சா அந்த வாரத்தில் ரைஸ் சாப்பிட்றிய, அப்புறம் அப்படித்தானே இருக்கும்.
தாங்கள்
தாங்கள் சாப்பிடுவது புஷ்பம்.
Ready ready ready
okay okay time மாட்டுக்கு வருவாங்களா? கேப்டன் ரெடியா?
ரெடி ஆக்கிங்க, ரெடி ஆக்கிங்க.
Okay, time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை காஞ்சிரங்குடி கோவிந்தமூர்த்தி ஒன்றிய கவுன்சிலர் சார்பாக மடத்தான்புஞ்சை சேகர் அவரது காலை. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் AR boys நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
மையத்து
சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
மாட்டின
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, வெல்ல போவதியா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, வெல்வது யார்? காலையில இருந்து பாடமா படிக்கிறேன், எல்லாரும் கையில செல்லுன்னு பூரா செல்லத்தையும் வச்சு வீடியோ எடுக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்துல லைவ் வந்துடும்.
எங்க பாப்பா எல்லாம்
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவதியா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை பொறுத்திருந்து பார்ப்போம்.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்,
சத்தமில்லா ஆட்டம் ஈறு குலைந்து ஏங்கிவிடும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்று,
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி சொல்லும் மாட்டார்,
இதுதான் வடமஞ்சு விரட்டா.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனமணக்கின்றது,
இந்த ரெகுநாதபுரம் மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
சிலு சிலிர்க்கின்றது.
சிலு சிலிக்கின்ற காளையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா,
துடி துடிக்கின்ற வீரர்களா, 9 வீரர்களா,
ஒற்றை காளையா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதம் இருந்து வந்த வீரர்களா?
பண்ணையில் கொளுத்து தமிழேறி வந்த ஒற்றை காளையா,
அவன் கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டானா?
திண்ணையா
திண்ணையா இல்லை பண்ணையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
முத்துமணி மாதிரியே ஒரு ஆள் எனக்கிட்ட இருக்காண்டா பக்கத்துல. சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தம்பி முத்துமணி, தம்பி முத்துமணி வா.
பா பா
அழைத்தவர் குரலுக்கு வர வேண்டும். வா
பா பா.
வா.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார், வெல்ல போவது யார்?
கை தட்டுங்கள்.
வெற்றி பெற்ற மாட்டிடைய உரிமையாளருக்கு வெற்றி பரிசை வாரி வழங்கி சிறப்பிப்பவர் welcome hotel Dubai Thamaraichelvan சார்பாக வெற்றி பரிசை வாரி வழங்கி சிறப்பிக்கின்றார்கள்.
Welcome hotel Dubai. Dubai
துபாயிலப்பா, Saudi Arabia.
சவுதியா? ரெண்டு இடத்துலயும் ஒரே மொழியிலே பேசுவாங்க. சீட்டி அடியுங்க, வெற்றி பெற்ற மாட்டிடைய உரிமையாளர்களுக்கு வெற்றி பரிசுகளை வாரி வழங்குகின்றார்கள்.
கை தட்டுங்கள். சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட்டார்.
முத்துமணியை சிரிக்க வச்சு ஒரு போட்டோ எடுங்க, நல்லா தேவைப்படும். சீட்டி அடியுங்கள், வெல்வது யார், காளையும் சிறந்த காளை,
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்? வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா?
துடிப்பான காளையா, அதையும் டவுசர் பாக்கெட்ல வச்சு தெரியாம போயிடாமடா. சீட்டி அடியுங்கள், வெல்வது யார், காளையும் சிறந்த காளை,
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்? வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளையா
அறிவு மிக்க வீரர்களா? நாளைய வரலாறு.
இல்லை 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
ஒரு ஆள் நினைச்சிட்டாப்புல காதுல கைய வச்சிருவான், நம்மளால தாங்க முடியல.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை
உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு இல்லை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு,
ஆட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சு விரட்டின ஒரே நோக்கத்தோடு தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
கோவிந்தமூர்த்தி காஞ்சிரங்குடி ஒன்றிய கவுன்சிலர் சார்பாக மடத்தான் புஞ்சை சேகர் அவரது காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
என்னமோ மாய் என்ன என்ன ஒய்த்தேவனா மாய்த்தேவனா என்னமோ சொன்ன பேரு.
அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் AR voice நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டி அடி எங்க
கை தட்டுங்கள்.
மயித்தா என்னடா தமிழ்நாட்டுல என்னென்னமோ பேர் இருக்குடா, வாய்க்குள்ள நுழையாத அளவுக்கு வச்சிருக்கல.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கோவிந்தமூர்த்தி காஞ்சிரங்குடி ஒன்றிய கவுன்சிலர் சார்பாக மடத்தான் புஞ்சை சேகர் அவரது மகித் காலை.
மகித் காளையா? சரி.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
அனைத்து சுற்றுகளுக்கும் அண்டா வழங்க காத்துக் கொண்டிருப்பவர், சில்வர் அண்டா வழங்கி கொண்டிருப்பவர் ஒன்றிய கவுன்சிலர் காஞ்சிரங்குடியைச் சேர்ந்த கோவிந்தமூர்த்தி அவர்கள் சார்பாக ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
மடத்தான் புஞ்சை சேகர் அவரது காலை.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள். மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் AR boys நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, வெல்ல போவது யார்?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, வெல்வது யார்? காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா.
இங்க என்ன
என்னடா பள்ளிக்கூடத்துல ஒன்னா படிச்சுட மாதிரி சொல்லிட்டு இருக்க?
இல்ல, இந்த வடமஞ்சில எதுவும் யாகம் வளர்க்குறாங்களா? சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கிறதா, காலங்கள் கடந்து கொண்டிருக்கிறதா?
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
சுகாதார ஆய்வாளர் என்ன சார், என்ன வேணுமா இல்லையா? சரி, ஆமா. சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், அறிவு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, ஒற்றை
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கருநிற
கட்டுடல் மேனியா,
கருமை நிற நாயகனா,
நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வருங்களம் எல்லா வீரர்களின் வேட்டையா.
இதெல்லாம் பஜனை மாதிரி இருக்கு.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒற்றை காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா.
ஐயா தந்த வீரமா?
நீ இப்படி பேசினா வசனம்லாம் மறந்து போயிடும். தயவு செய்து நிப்பாட்டு, நானாவது பேசிக்கிறேன். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கோவிந்தமூர்த்தி காஞ்சிரங்குடி ஒன்றிய கவுன்சிலர் சார்பாக மடத்தான் புஞ்சை சேகர வரது காலை.
அந்த காளையினை எப்படி பிடித்து பரிசு தொகை வென்றே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சென்ற இடமெல்லாம் மதுரை மாவட்டத்திற்கு பேரும் புகழும் சேர்த்துக் கொண்டிருக்கின்றார் அலங்காநல்லூர் ஏஆர் பாய்ஸ்.
அப்பா அப்பா மறுபடியும் சாவி இருடா, மறுபடியும் சாவியை கொடுக்குறியா? தொலைச்சிருவாரா பலானே. மறுபடியும் சாவியை கொடுக்காத தொலைச்சிருவாரு. இப்பதான் சாவியை கணம் தேடினாரு, நீ வேற கொடுத்துடாத. அவோடு தானா? சரி, சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
ஒற்றை காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வருங்களம் எல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குலைந்து ஏங்கோ.
சத்தமில்லா ஆட்டம் ஈறு குலைந்து ஏங்கிவிடும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற.
ஆட்டங்கள் புதிதல்ல,
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
ஆங்கிலேயர்கள் ஆட்டம்
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
இவ்வளவு சவுண்ட்லயும் ஒரு பொம்பளை பிள்ளைக்கு போன் பேசிக்கிருக்கான் பாரு, அந்த பையன் சேட் பண்ணிக்கிருக்கான் பாரு.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரம்
நாளைய வரலாறு.
நாளைய வரலாறு.
டேய் மஞ்ச துண்டு உன்னை தாண்டா சொன்னேன், வைடா போன.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கைதட்டுங்கள். வெல்லு போவது யார்?
அது யார் ஆரம்பம் முடிச்சிடலாம்.
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்ட வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேல்நாச்சியாருக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் என்றாலே ஒரு தூங்காத நகரம், பாண்டிய மன்னன் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா விவேக்கு முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டியடியுங்கள், கைதட்டுங்க.
அழைப்பினை ஏற்று விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய பெரிய பட்டணத்தினுடைய கிளை செயலாளர் அண்ணன் அப்பாஸ் அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக அன்போடு வரவேற்கிறோம்.
அப்பாஸ் அவர்களை
அவர் விழா கமிட்டியின் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா,
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு.
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடங்கள்.
லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
எங்க பாப்பா எல்லாம் ஜோரா சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
தம்பி முத்துமணி, உன் வீட்டுல யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. கை தட்டு நல்லா கன்னத்துல கையை வச்சுட்டு கப்பலா கவுந்து வச்சு.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
இன்றைய வீரம்
நாளை
நாளைய வரலாறு.
வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காலையா?
9 வீரர்களா?
9 வீரர்களா? கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா?
மாட்டு மேல தவக்கூடாது,
மாட்டை அடிக்க கூடாது, மாட்டு மேல தவக்கூடாது.
மாட்டை அடிக்கக்கூடாது, மாட்டு மேல தவக்கூடாது.
வாழை வந்து ஒரு ஆள் பிடிச்சுங்க, ரெண்டு பேரும் வாழை பிடிக்க கூடாது.
வாழை ஒரு ஆள் பிடிச்சுக்கிறங்க, தும்முல எவ்வளவு வேணாலும் முத்தம் கொடுத்துக்கிறங்க. சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்க.
கைதட்டு.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
வெல்ல போவது யார்?
தமிழ்நாட்டிலே தலை சிறந்த வீர விளையாட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மிக சிறப்பாக இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சீரோடும் சிறப்போடும் எழுச்சியோடும் எத்தனை வீர விளையாட்டுக்கள் தமிழ்நாட்டில் தமிழகத்தில் எங்கிருந்தாலும் மாட்டிற்கும் மனிதனுக்கும் உள்ள நேசம் பாசம் இந்த திருப்புலாணி மண்ணில் ரெகுநாதபுரம் மண்ணில் விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். எத்தனை வீர விளையாட்டுக்கள் இருந்தாலும் கிடாய்க்கு கிடாய்க்கு சண்டை போட்டா கிடாய்க்கு கிடாய்க்கு சண்டை போடும். ஆனால் மாட்டிற்கும் மனிதருக்கும் உள்ள பண்பு இந்த வீர விளையாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தமிழுடைய ஆகிய கலை 64 கலைகளில் 24வது கலையாக திகழக்கூடிய ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு, தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு, ஆட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு என ஒரே நோக்கத்தோடு மிக சிறந்த முறையில் ராமநாதபுரம் சட்டமன்ற தொகுதி திருப்புலாணி கிழக்கு ஒன்றிய இளைஞரணி சார்பாக மற்றும் முப்பெரும் விழா முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு நிறைவு விழா 40க்கு 40 வாக்களித்து வெற்றி பெறச் செய்த மக்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விழாவாக தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு ரகுநாதபுரம் மண்ணிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
காஞ்சிரங்குடி ஒன்றிய கவுன்சிலர் கோவிந்தமூர்த்தி சார்பாக மடத்தான்புஞ்சை சேகர் அவரது காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள்
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்க,
கை தட்டுங்கள், வெல்ல
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரர் வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளையா?
அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு 9 வீரர்களா, கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்? கைதட்டுங்கள்.
இதற்கு அடுத்தபடியாக பாவண்ணா கென்னடி ரகுநாதபுரம் சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு உறங்கான்பட்டி மகித் அழகேசன் அவரது திகில் மறைக்காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியம் கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக ரகுநாதபுரம் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் நா கோபாலகிருஷ்ணன் சார்பாகவும், ரெகுநாதபுரம் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் வி ஜெகத் ரட்சகன் சார்பாகவும் காஞ்சிரங்குடி விவேக் ஆதித்தன் அவரது அன்பு காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் வீரமுத்துப்பட்டியைச் சேர்ந்த வெட்டுடையாள் காளியம்மன் குழு வீரர்கள்.
தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுங்கள்.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை வெளிநாட்டு வாழ் நண்பர்களுக்காகவும் உள்நாட்டு வாழ் நண்பர்களுக்காகவும் நேரடி ஒளி பதிவு செய்து கொண்டிருக்கின்ற PK media சார்ந்த அனைத்து நெஞ்சங்களுக்கும் புகைப்பட கலைஞர்களுக்கும் கோடான கோடி நன்றி கடனை விருத்தாக்கி
முகவை மன்னர் யூடியூப் சேனல், பேஸ்புக் சேனல் உரிமையாளர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உருவாக்கிக் கொள்கின்றோம்.
அழகி போட்டோகிராபி சார்ந்த அனைத்து நெஞ்சங்களுக்கும் இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை பாதுகாப்போடு பாதுகாப்பு வழங்கி கொண்டிருக்கின்ற காக்கி சட்டையிலே கம்மா கரையிலே காத்து நிற்கும் கருப்பசாமி போல
வெயிலில் காய்ந்து மழையில் நனைந்து உணவுண்ணும் நேரம் உறுதியாய் தெரியாது குழந்தைகள் பாசத்தை நெஞ்சிலே மறைத்து அதிகாரிகள் ஆணை கிடங்க சிறப்பாக காவல் பணிபுரிந்து கொண்டிருக்கின்ற காவல்துறையை சார்ந்த அனைத்து நல் உள்ளங்களுக்கு,
பத பதக்கும் நேரத்திலும் நெடுக்கமில்லா மனதோடு உன்னை காக்கும் கடவுள் தாய்க்கு நிகர் நான் தான் என்று மருத்துவ பணியாற்றி கொண்டிருக்கின்ற
மருத்துவ குழுவை சார்ந்த அனைத்து நல் உள்ளங்களுக்கு
பட்ட பகலிலே வெட்ட வெயிலிலே வீர்வையார சிந்த அரும்பாடுபட்டு கொண்டிருக்கும் புகைப்பட கலைஞர்களுக்கு
உங்களுக்கு அப்புறம் சொல்லு.
மனமார்ந்த வாழ்த்துக்களை உருத்தாக்கிக் கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. வீரர்களே, மாட்டின உரிமையாளர்களே,
கடைசி 5 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 5 நிமிட்ஸ். கடைசி 5 நிமிடம்.
சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
நல்லா ஜோர கைதட்டுங்கள், சீட்டியடிங்கள் வீரர்கள். அப்பா அப்ப தாண்டா சாமி அருள் வாக்கு சொல்லியிருக்கு.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன, பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா காளையர்களா?
காலங்கள் கடந்து விட்டன. நாளைய வரலாறு.
போட்டினா இது இல்லையா போட்டி? காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடு.
வெற்றி பரிசை நிலை நாட்டிட உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு அண்ணே ஒரு ஆள்
ஒரு ஆள் வாழ, ஒரு ஆள் தம்பி, ஒரு ஆள்.
வாழ ஒரு ஆள் பிடிச்சி, வாழ ஒரு ஆள், வாழ ஒரு ஆள், வாழ ஒரு
அண்ணே அண்ணே
மாடு வெட்டி விட்டுறா அறிவிச்சிருவேண்டா.
ஆள்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
இறங்க இறங்க, சேஃபா இறங்க, சேஃபா இறங்க தம்பி. அண்ணே அடுத்த மாடை கொண்டாங்க உள்ளர. அண்ணே மாட்டின் உரிமையாளர் மாடு வீரர்கள்ட்ட யாரும் பேசக்கூடாது, நீங்க மாட்டை கவரப்படுங்க. அருமையான வளர்ப்பு, வளர்த்தா அப்படி வளர்க்கணும், இல்லைன்னா வளர்த்த வீட்லேயே தண்ணியால் மோந்து குடிக்கணும்.
இப்படித்தான் இருக்கணும். வளர்த்தா இப்படி வளர்க்க.